டிசம்பர் பதினொன்று புதன்கிழமை. காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது இருபத்தி மூன்று. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஒரு வயதான போதகர் கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருப்பதைப் பற்றி பிரசங்கம் பண்ணினார். அப்பொழுது ஒரு சிறுவன் அவரை கேலி செய்வதாக எண்ணி, போதகரே, பொறுமையாயிருந்தால் எல்லாவற்றையும் சாதிக்கலாம் என்று சொல்லுகிறீர்கள். ஓட்டை சட்டியில் பொறுமையோடு தண்ணீர் கொண்டு போனால் எல்லாம் கொட்டி போகுமே, ஓடிப்போனால்தானே கொஞ்சமாவது தண்ணீரை கொண்டு செல்ல முடியும் என்று கேட்டான். அதற்கு அந்த போதகர், தம்பி, அந்த தண்ணீர் பனிக்கட்டியாக மாறும் வரை பொறுமையோடு காத்திருந்தால் ஒரு சொட்டு தண்ணீர் கூட சிந்தாதபடி எல்லாவற்றையும் கொண்டு போய் சேர்க்கலாம் அல்லவா என்று கேட்டார். அந்த சிறுவன் வெட்கப்பட்டு போனான். வேத புத்தகத்தை வாசிக்கும் போது யார் யார் வெட்கப்பட்டு போவார்கள் என்பதையும் யார் யார் வெட்கப்படாமல் ஜெயத்தோடு நிற்பார்கள் என்பதையும் அறிந்து கொள்ளலாம். ஒன்று, கர்த்தரை பகைப்போர் வெட்கப்பட்டு போவார்கள். யோபு எட்டு இருபத்தி இரண்டு. இரண்டு, சொரூபங்களை வணங்குவோர் வெட்கப்பட்டு போவார்கள். சங்கீதம் தொன்னூற்றி ஏழு ஒன்று. மூன்று, சியோனை பகைப்போர் வெட்கப்பட்டு போவார்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்பது ஐந்து. ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது இருபத்தி மூன்று. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைப்பவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. சங்கீதம் இருபத்தி இரண்டு ஐந்து. உத்தமர்கள் ஆபத்து காலத்தில் வெட்கப்பட்டு போவதில்லை. சங்கீதம் முப்பத்தி ஏழு பத்தொன்பது. கர்த்தருடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஆறு. அப்ரஹாம் ஆசீர்வாதமான சந்ததிக்காக தொடர்ந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நம்பிக்கையுடன் காத்திருந்தார். தன்னுடைய மனைவிக்கு ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு நின்றுவிட்ட போதிலும், தன்னுடைய சரீரம் செத்துப்போன ஒரு நிலைமையிலே காணப்பட்ட போதிலும் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நம்பி காத்திருந்தார். முடிவில் புன்னகை மைந்தர் என்று பெயர் பெறும் ஈசாக்கை கர்த்தர் அவருக்கு கொடுத்தருளினார். ஈசாக்கின் மூலமாக வானத்து நட்சத்திரங்களைப் போன்ற சந்ததி உருவாயிற்று. ஆபிரகாம் வெட்கப்பட்டு போகாமல் ஆசீர்வதிக்கப்பட்டார். இதைப் போலவே யோசேப்பும் கூட கர்த்தருக்கு காத்திருந்தார். அவர் வாலிபனாயிருந்த போது கர்த்தர் கொடுத்த தரிசனங்களும் சொப்பனங்களும் அவரை விசுவாசத்திலே பலப்படுத்தி கர்த்தருடைய வேலைக்காக காத்திருக்கும் நம்பிக்கையை தந்தது. காத்திருந்த யோசேப்பு வெட்கப்பட்டு போகவில்லை. மாறாக முழு எகிப்துக்கும் அதிகாரியாக உயர்த்தப்பட்டார். கர்த்தருடைய சமூகத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு காத்திருக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு கர்த்தருடைய மகிமை உங்களில் காணப்படும். சூரியனை பார்த்து கொண்டு சுற்றி வருகிற சந்திரன் சூரியனிடத்திலிருந்து ஒளியை பெற்றுக்கொண்டு இரவிலே பிரகாசிக்கிறது அல்லவா? தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருக்கு காத்திருப்பீர்கள் என்றால் பிரகாசமுள்ள வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு தந்தருளுவார். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஏசாயா அறுபது ஒன்று.